அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவு அற்புதமான கருத்துக்கள் கொண்ட காலம் கடந்து நிற்கும் சில பாடல்களை பற்றியது. இப்போ ஒவ்வொரு பழைய பாட்டும் பார்த்தீங்கன்னா தனக்குள்ள பலவிதமான கருத்துக்களையும் சிந்தனைகளையும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் தந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. ஒரே ஒரு முறை கேளுங்களேன்.
கண்டேன் பெண்ணங்கு இல்லையே, என்னென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
படித்தால் மட்டும் போதுமா? இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த படம். சிவாஜி கணேசன், பாலாஜி, சாவித்திரி, ராஜசுலோச்சனா இவர்களெல்லாம் நடித்த வெற்றி படம். ஏ பீம்சிங் இந்த படத்தை இயக்கியிருந்தார். கண்ணதாசன், மாயவநாதன் எழுதிய பாடல்களுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தனர். இந்த திரைப்படம் சிவாஜி கணேசனுக்கு ஒரு வெற்றி படம். இந்த திரைப்படம் வங்காள மொழி திரைப்படமான நா அப்படி என்ற படத்தினுடைய தழுவல். அது ஒரு நாவலா வந்தது. என்ன அர்த்தம்னா படித்தால் மட்டும் போதாதுன்னு அர்த்தம். படித்தால் மட்டும் போதுமான்னு தலைப்பு வச்சா என்ன அர்த்தம்? போதாதுன்னு அர்த்தம். காரணம், படித்தவன் தான் சுயநலமாக இருப்பான், படித்தவன் சூதும் பாதும் செய்தால் ஐயோ என்று போவான் அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா பாரதி. இந்த படத்துல பாலாஜி, சிவாஜி கணேசன் இந்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகளா நடிப்பாங்க. தம்பி படிக்காதவர், அண்ணன் படித்தவர். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செய்யும் நோக்கத்துடன் தம்பிக்கு பெண் பார்க்க அண்ணன் போவார், அண்ணனுக்கு பெண் பார்க்க தம்பி போவார். பெண் பார்க்க போன இடத்துல தம்பிக்காக பார்த்த பெண் அண்ணனுடைய மனதை வந்து கவர்ந்து விடுவதாலே அவளை அடைய திட்டம் போட்டு அவர் சில வேலையெல்லாம் பார்ப்பார். படித்தவர் அவர் தான். ஒரு மொட்டை கடிதம் எழுதி அதில் வெற்றியும் பெற்று விடுவார். அப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடும். ஆனால் அதன் பின் தான் தம்பியினுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி போயிடும். இந்த படிக்காதவனை அந்த படித்த மனைவி விரும்புவதில்லை. ஒரு கட்டத்தில் இந்த தம்பிக்கு அண்ணன் தான் இவ்வளவு காரியத்தையும் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தெரிந்து விடுகிறது. ஏட்டு படிப்பு பண்புடையவனாக ஆக்காது அப்படிங்கிறத வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன பாட்டு இந்த பாட்டு. மெல்லிசை மன்னர்களின் மெட்டுக்கு கண்ணதாசன் புகுந்து விளையாடி இருப்பார். அற்புதமான இசை, அவ்வளோ மெலடி. கண்ணதாசனுடைய வைர வரிகளை டி எம் சவுந்தரராஜனும் பி பி ஸ்ரீனிவாசும் பாடியிருப்பார்கள். இந்த பாட்டுக்கு இணையாக இன்னொரு பாட்டு இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த காலத்தில் கல்லூரி விழாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடவர்கள் மாணவர்கள் அவர்கள் நிச்சயமாக இந்த பாட்டை பாடுவார்கள். அதுக்கு ஒரு பிரைஸ் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஜட்ஜுங்க உட்கார்றாங்க இல்லையா, அவங்க அபிப்பிராயம் கிட்டத்தட்ட இந்த பாட்டோட இணைஞ்சு பயணிக்கும். என்ன அபாரமான பாட்டு தெரியுமா?
PON ONDRU Kanden பெண் அங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா அப்படின்னுட்டு இவர் சொல்றாரு. அதுக்கு அண்ணன் சொல்றாரு, பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை என்னென்று நான் சொல்லலாகுமா.
மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல நின்னும்
நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பகல்கால சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
தூவங்கும் கொடியிலையே தூவங்கும்
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ.
அந்த பெண் தான் பார்த்த பெண் எப்படி இருப்பாள் என்பதை அழகான சின்ன சின்ன வார்த்தைகளிலே கவிஞர் சொல்லிட்டே வருவார். அதுதான் மெட்டு. நடமாடும் மேகம் நவநாக ரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும். இது அண்ணனுக்கு படித்த பொண்ணு, அந்த பொண்ணு எப்படி நாகரிகமாக இருக்கிறார் அப்படிங்கிறத அண் தம்பி சொல்றார். அண்ணன் சொல்றாரு, அந்த கிராமத்து பெண்ணை பார்த்துருக்கிறார் இல்லையா தம்பிக்காக, அந்த தம்பிக்காக பார்த்த பொண்ணு தானே தான் கட்டிக்கிட்டா நல்லா இருக்குன்னுட்டு அவர் வேற சில விஷயங்களெல்லாம் பண்ணி மொட்டை கட்டதாசு போட்டு தானே அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறாரு. அவர் அந்த பெண்ணை பற்றி வர்ணிக்கும் போது சொல்றார், நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும், துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விடும் கொடியிடையாள், விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ, கண்டேன் சென்றேன் வந்தேன். சின்ன சின்ன வார்த்தை. ஆனால் அந்த மெட்டில் உட்காரும் போது இதில் பெரிய விஷயம் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, T M Soundararajan P B Srinivas பாடுறாங்க. டி எம் சௌந்தரராஜனுடைய வாய்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி கூட இந்த வாய்ஸில் இவ்வளவு ஒரு மெலடி இருக்கா, அவ்வளவு சாஃப்ட் டோன் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்தில் அவர் அப்படியே பிச்சுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கம்பீரம் வந்துடும். அதுவும் அந்த சிவாஜி கணேசனுடைய அந்த அட்டகாசமான சிரிப்பு, அந்த நடிப்பு, அந்த கண்கள், இவைகளெல்லாம் பார்த்தோம்னா என்ன மாதிரி பாட்டு இது. இப்போ அடுத்த சரணத்தில் பாருங்க, நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, உன் பார்வை போல என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை. எல்லாம் விட்டுட்டாருங்க. இந்த இடத்துல தான் கண்ணதாசன் ஒரு அழுத்த அழுத்துறாரு. என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய். அவன் சொல்றாரு பாருங்க, உன் வடிவில் நான் இருந்தேன், நான் உனக்காக பார்க்கல எனக்காக பார்க்கிறேன் அப்படிங்கிறத அந்த சுயநலத்தை உன் வடிவில் நான் இருந்தேன். ஆனா இவ்வளவு செஞ்சாலும் கூட என்ன அழகா தம்பி சொல்றாரு பாருங்க, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லையே. இப்படி ஒரு சகோதர உறவா இருக்கும்போது இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணலாமா என்கிற மாதிரி அந்த கடைசி சரணத்துல ஒரு குட்டு வச்சிருப்பார். சென்றேன் கண்டேன் வந்தேன், இந்த மூணு சொற்களில் அந்த பாட்டினுடைய மொத்த விஷயமும் அடங்கி இருக்கு.
இந்த பாட்டு மாதிரியான ஒரு அற்புதமான மெலடி நீங்க பார்க்கவே முடியாது. இதை அந்த காலத்துல ரசிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை திருப்பி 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 போட்டு ரசிப்பாங்க. எவ்வளவு அபாரமான பாட்டு தெரியுமா? இந்த பாட்டு கேட்கும் பொழுது நம்ம கிட்டத்தட்ட அந்த பழைய காலத்துக்கே போய் அது என்ன மன உணர்வோட கவிஞர் எழுதியிருக்கிறாரோ அந்த மன உணர்வுக்கு நம்மளை கொண்டு போய் தள்ளிவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான பாட்டு இந்த பாட்டு.